பெரம்பூர் குளக்கரை சாலை, பெரம்பூர் டேங்க் ரோடு, பெருநகர சென்னை மாநகராட்சி, கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷன். அஞ்சல் குறியீடு 600011. எதிரே இருக்கக்கூடியது பூங்கா, முரசொலி மாறன் பூங்கா. ஒரே இருளாக இருக்கிறது. உள்ளே சென்று வரலாம் என்று நினைத்தால் இருளாக இருக்கிறது. இருப்பார்கள், இருந்தாலும் நான் உள்ளே செல்லவில்லை. இது பெரம்பூர் தான். இது ஒரு முக்கியமான இணைப்பு சாலை. ஆதிகாலத்தில், ஆதிகாலம் என்றால் கற்காலம். கற்காலத்திலிருந்தே மனிதர்கள் இந்தியாவில், குறிப்பாக தென்னிந்தியாவில் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து கடற்கரை வழியாக வந்து சேர்ந்த இடம்தான் தென்னாடு. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் போற்றி என்று சொல்லக்கூடிய அந்த தென்னாடு தான். இங்கே பல அகழ்வாராய்ச்சி நடைபெற்றுள்ளது. அப்படி அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற இடங்களில் முக்கியமானது கீழடி. கீழடிதான் என்று 19ஆம் நூற்றாண்டில்தான் அது ஒரு அகழ்வாராய்ச்சி செய்து வெளி உலகத்திற்கு தமிழர்களுடைய நாகரிகம், பாரம்பரியம் எப்படி இருந்தது என்பதை வெளிக்காட்டும் வகையில் நடந்த ஒரு அகழ்வாராய்ச்சி தான் அந்த கீழடி. அது மதுரை தூத்துக்குடி இடையே இருக்கக்கூடியது தான். மதுரைக்கு அருகாமையில் தான் இருக்கிறது கீழடி. அங்கே அகழ்வாராய்ச்சி செய்த பொழுது பல பொருள்கள் கிடைத்தது, பல நாணயங்கள் கிடைத்தது, உடைந்து போன பானைகள் கிடைத்தது. அதிலே குறிப்பாக ஒரு பானையிலே ஆதன் என்ற தமிழ் எழுத்தை கீறி வைத்துள்ளார்கள். இது எதை காட்டுகிறது என்றால், அந்த காலத்தில் கீழடி அது 2600 என்று சொல்கிறார்கள் இன்றைய காலகட்டத்திலிருந்து. அது 3000 அதற்கு முற்பட்ட காலமாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தமிழர்களுடைய நாகரிகம் மிக சிறப்பாக இருந்துள்ளது என்பது யாராலும் மறுக்க முடியாது. பல ஆதாரங்கள் நமக்கு கிடைத்துள்ளது. அந்த ஆதாரங்கள் பகுப்பாய்வு, கரிம பகுப்பாய்வு செய்து அதனுடைய காலத்தை 2600 என்று குறிப்பிட்டாலும் அதற்கு முன்பே தமிழர்கள் இந்த கற்காலத்திலிருந்து வாழ்ந்ததற்கான அடையாளம் தமிழ்நாட்டிலே பல இடங்களில் அந்த கற்களால் செய்யப்பட்ட ஆயுதங்கள் கிடைத்துள்ளது. இதை பற்றி பல அறிஞர்கள், ஆய்வாளர்கள் சொல்லி உள்ளனர் என்பதுதான் உண்மை, மறுக்கப்பட முடியாத ஒரு உண்மை. மன்னர் மன்னன் என்பவர் பல ஆராய்ச்சிகள் செய்து அவருக்கு கிடைத்த நாணயங்கள், நாணவியல் பற்றி பல கருத்துக்கள் சொல்லியுள்ளார். அது தமிழ்நாட்டில் பல நாணயங்கள் கிடைத்துள்ளது. அதை பற்றி அவர் பல காணொளிகளை செய்துள்ளார். அதை கண்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். கீழடி, அந்த கீழடி காலத்திலே பல தொழில்கள் அதற்கு முன்பே அவர்கள் செய்துள்ளனர். என்னென்ன தொழில் செய்தார்கள் என்றால், ஒரு பக்கம் உழவு தொழில், மறுபக்கம் இரும்பு தொழில். பொன் நகைகளை வைத்து பொன் நகைகளை செய்துள்ளார்கள். அது எதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது என்றால், அரியலூர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அந்த அரியலூரில் ஒரு பெரிய பறவை, அதனுடைய முட்டை அங்கே கிடைக்கிறது. அதை பற்றி நம்முடைய சிற்பத்தில் குறிக்கப்பட்டும் உள்ளது. அந்த தற்பொழுது அது பறவை அழிந்து விட்டது. ஆனால் அதனுடைய முட்டைகள் கற்களாகவே இருக்கிறது.
சிந்து சமவெளி நாகரிகமும் தமிழர்களுடைய கீழடி நாகரிகமும் சமமாக இருக்கிறது, ஒத்துப்போகிறது. அது அறிஞர்கள் பலர் ஆய்வு மேற்கொண்டு அவர்கள் தெரிவித்த தகவல்தான். சிலப்பதிகாரத்தில் அது 5ஆம் நூற்றாண்டு 1500க்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு காவியம் என்று தெரிய வருகிறது. அந்த சிலப்பதிகாரம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மதுரையும் மயிலாடுதுறைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பூம்புகாரையும் இணைக்கின்ற ஒரு தகவல்தான் அதில் கிடைக்கிறது. நமக்கு சிலப்பதிகாரம் அந்த காப்பியம் பற்றி தெரியும். எப்படி கோவலன், மாதவி, கண்ணகி அந்த சிலம்பை விற்பதற்காக மதுரைக்கு வந்து மதுரையிலே அவன் ஒரு பொற்கொல்லனால் அவன் திருடிவிட்டான் என்று, அரசியின் சிலம்பை திருடிவிட்டான் என்று சொல்லி அவனுக்கு அரசு நெடுஞ்செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன், வெறுங்கானத்து நெடுஞ்செழியன், கோப்பெருந்தேவி அவர்கள் காலத்தில்தான் அவனை கொலை செய்தார்கள். அதற்காக வழக்கும் நடந்து கண்ணகி வென்றால், மதுரையை அழித்தால், எரித்தால் என்றெல்லாம் நமக்கு தகவல் இருக்கிறது. இது எதற்கு சொல்கிறேன் என்றால், அந்த சிலம்பு தமிழ்நாட்டில் கூட சிலம்பு ஒரு விரைவு வண்டியும் தென்காசியிலிருந்து வருகிறது. அப்படித்தான் நமக்கு இந்த பொன் நகைகள் பொற்கொள்ளர் தான், அவர் செய்த பொற்கொள்ளர் தான் இது களவாடி விட்டான் என்று சொல்லி பிறகு தண்டனையெல்லாம் கொடுத்தார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இந்த பொன்னகைகளை அவர்கள் செய்துள்ளார்கள் என்பதுதான் தகவல். நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான தகவல் அதுதான். அந்த காலத்திலே சிலம்பை முத்து பரல் வைத்து, மாணிக்க பரல் வைத்து, மணிகள்தான் அவைகளை உள்ளே வைத்து செய்துள்ளார்கள். அந்த அளவிற்கு தங்கத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதை வைத்து பல பொன் நகைகளை செய்துள்ளார்கள். பத்தர் என்ற ஒரு சாதி பெயரும் இருக்கிறது. இந்த தங்க நகைகளை உடைந்து போனதை அவர்கள் பத்த வைப்பும் தொழில்தான் அவர்களுடைய தொழில். அதை வைத்துத்தான் பத்தர் என்ற ஒரு தொழிலும் இன்று பலர் பத்தர் என்ற பெயரில் அந்த ஒரு தொழிலாக பலர் இருக்கிறார்கள். பொன் நகைகளை செய்வார்கள். பொற்கொள்ளர்கள் தான் அவர்கள். பத்தர், பத்த வைக்கும் தொழில். எத்தனையோ தொழில், மரத்தொழில், இரும்பு தொழில், உழவு தொழில், இப்படி பல தொழில்களில் ஒன்று இந்த பத்தர் செய்யக்கூடிய தொழில்தான். தங்க நகைகளை பத்த வைப்பதுதான். இன்றளவும் அது ஒரு நல்ல தொழிலாகவே பலர் இருக்கிறார்கள், செய்து வருகிறார்கள் என்பதுதான் நான் தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்தாகும். பத்தர் தான் அது. கீழடியிலிருந்து மதுரை வரை சென்று தமிழ்நாட்டில் அங்கே இருக்கக்கூடிய மாசாத்துவான் மகனாக பிறந்தவன் கோவலன். பூம்புகார், இப்பொழுது பூம்புகார், முதலில் குமரி கண்டம், அது அழிந்துவிட்டது. இதெல்லாம் நம்முடைய வரலாற்றில் இருக்கிறது. அதையெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொலியை பெரம்பூரிலிருந்து இதை செய்கிறேன். நண்பர்களே, உங்களுக்கு பல அரிய தகவல்கள் நீங்கள் தெரிந்திருந்தாலும் என் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதை பற்றி உங்களுக்கு மனதில் தோன்றக்கூடிய கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம், எழுதலாம் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு என்று சொல்லி இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன்.